கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் சூரே தௌபா 9வது சூறாவில் மீதி இருந்த வசனங்களை ஓதி முடித்து 10வது சூரா சூரே யூனுஸ் முழுமையாக ஓதி முடித்தோம். பிறகு 11வது சூரா சூரே யூனுஸ் சூரே ஹூத் ஆரம்பித்துள்ளோம். பல விஷயங்கள், பல வரலாறுகள், பல செய்திகள். அதில் ஒன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய செய்தி. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் அனைவரும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டே இருந்தார்கள். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். அதுக்கு பிறகு ஷிர்க் ஆரம்பமாயிடுச்சு, இணை வைப்பது. எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னால், அவர்களில் இருந்த நல்லவர்கள் அவங்க ஞாபகம் வரணும்னு சொல்லி ஷைத்தான் அவங்களுக்கு அவர்களுடைய உருவங்களை கொடுத்தான். மறந்துடுவீங்க, அதனால அவங்களுடைய உருவங்களை பார்த்து அவங்களை கண்ணியப்படுத்துங்க. கண்ணியப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. போக போக அந்த கண்ணியம் வந்து இபாதத்தாக வணக்கமாக மாறிச்சு. அதுக்கு பிறகு இதான் கடவுள் சொல்லி நினைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த 5 கடவுள்கள் யார்? யகூஸ், யஊக், வத்தம் வலா சுவாவும் வலா யகூசா வ யஊகா வ நஸ்ரா. வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர், 5 சிலைகள். அந்த நல்லவர்களுடைய உருவங்கள் சிலைகளாக மாறி ஷிர்க் ஆரம்பமாயிடுச்சு. அப்போ 4வது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இவர் முதல் ரசூல். 1 லட்சத்துக்கு மேல் நபிமார்கள் இருக்கிறாங்க. எல்லா நபிமார்கள் ரசூல் கிடையாது, ஆனால் எல்லா ரசூல்கள் வந்து நபிமார்கள் தான். அப்போ ரசூல் நபிமார்களிலே முதலாக வந்தவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ரசூல்மார்களிலே முதலாக வந்தவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இவர் தான் முதல் முதலாக காஃபிர்களுக்காக அனுப்பப்பட்டார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் எல்லாமே முஸ்லீம், ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தப்போ எல்லாமே முஸ்லீம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தப்போ எல்லாமே முஸ்லீம்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்தப்போ முஷ்ரிக் காஃபிர்கள் இடத்துல வந்தார். வந்து சொன்னார், நான் எதுக்காக வந்து இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு அனுப்பியிருக்கிறான், நான் வந்து தெளிவாக உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக வந்துள்ளேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் எதுவுமே ஸ்பெஷல் இல்லை, மா நராக்கா இல்லா பஷரம் மிஸ்லனா, நாம் உங்களுக்கு வந்து நம்மை போல மனிதனாக தான் பார்க்குறோம். வமா நராக்கத்தபாக்கா இல்லல்லதீனஹும் அராதிலுனா பாதியர் ராயி, சிந்திக்க தெரியாதவர்கள், கீழ்த்தனமானவர்கள், கீழ் ஜாதிக்காரர்கள், அவங்க தான் உங்களுக்கு பின்பற்றார்கள் தவிர நல்ல வசதி உள்ளவங்க, நல்ல புத்தி உள்ளவங்கெல்லாம் யாருமே உங்களுக்கு பின்பற்றவில்லை.
எவ்வளோ புரிய வச்சாலும் ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக இல்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாரு, வயா கௌமி லா அஸ்அலுக்கும் அலைஹி மாலா, என் சமூகத்தினரே, நான் உங்கள்கிட்டேருந்து ஏதாவது பணம் கேட்குறேன்னா, என்னோட ஏதாவது சுய லாபத்துக்காக நான் இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னால் உங்கள்கிட்டேருந்து நான் ஏதாவது கேட்குறேன்னா, நான் எதுவுமே கேட்காம உங்களுக்கு வந்து அல்லாஹ்வின் பக்கம் கூப்பிடுறேன்னு சொன்னால் அது அல்லாஹ்வுக்காக தானே இருக்கணும். ஏற்றுக்கொள்ள முடியாது. ரொம்ப விவாதம் வாதம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வயது 40 இருந்தப்போ அவர் நான் நபி என்று சொல்லி தொடர்ந்து 950 வருடங்கள், அல்லாஹு அக்பர், 950 வருடங்கள் அவங்களுக்கு அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். முஸ்லிமானவங்க எத்தனை பேர்? 80. எத்தனை வருடங்கள்? 950. அப்போ ஒரு வருஷத்துக்கு இல்லை, 10 வருஷத்துக்கு ஒரு மோமின் கூட இல்லை. அப்போ நூ அலைஹிஸ்ஸலாமுக்கு பயான் பண்ண தெரியாதா? நூ அலைஹிஸ்ஸலாமுக்கு உண்மை எடுத்து வைக்க தெரியாதா? இல்லை, அந்த ஷைத்தானுங்க அவ்வளோ மோசமானவங்க இருந்தாங்க. 950 வருடங்கள். நமக்கெல்லாம் இது ஒரு பாடம். உண்மையை பேசுனா முனாஃபிக் நிச்சயமா நம்ம உடன் வரமாட்டான். முனாஃபிக் நம்ம உண்மை பேசிட்டு இருக்கோம், முனாஃபிக் நமக்கு விட்டுட்டு போறான்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், அதான் நமக்கு சர்டிஃபிகேட், நம்ம நல்லதா பேசுறோம்னு சொல்லி. அப்புறமா சொன்னாங்க, யா நூஹு கத் ஜாதல் தனா ஃபஅக்ஸர்த ஜிதாலனா. நூ, நீங்க ரொம்ப விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபாத்தினா பிமா தஐதுனா, எது நீங்க எங்களுக்கு எச்சரிக்கை செய்றீங்கல்ல, எது பயப்படுத்த வைக்கிறீங்கல்ல, அது கொண்டு வாங்க, பார்த்துக்கலாம். இன் குந்த மினஸ் சாதிகீன், நீங்க உண்மையாளராக இருந்தா அந்த தண்டனையை கொண்டு வாங்க. ஆல இன்னமா யாத்தீக்கும் பிஹில்லா, என் கையில இல்லை தண்டனை, தண்டனைனா அல்லாஹ் தான் கொண்டு வருவான், அவன் எப்போ நாடுறானோ அப்போ. அப்போ அல்லாஹ் தாலாட்டேருந்து வஹி வந்துச்சு, நூ இவங்க இனிமே திருந்த மாட்டாங்க, இவங்களுக்கு தண்டனை வரப்போகுது. ஃபஸ்னஇல் ஃபுல்க பி அயுனினா வ வஹினா, நம்முடைய பார்வையில் நாம் சொல்லி கொடுக்கின்ற வழிப்படி ஒரு கப்பலை நீங்கள் கட்டுங்கள். அவங்க அந்த கப்பல் கட்டுற நேரத்தில் என்ன பேசினாலும் அதை பற்றி எனக்கு சொல்லாதீங்க. வலா துஹாத்திபினி, அவங்க வந்து மூழ்கடிக்கப்படுவார்கள். ஆரம்பித்தார்கள் நூ அலைஹிஸ்ஸலாம். சில ஹதீஸ்களில் வருது 100 வருடங்கள் மரங்களை நட்டினார்கள். சில ஹதீஸ்களில் வருது 20 வருடங்கள் மரங்களை நட்டி, அதுக்கு பிறகு அந்த மரங்களை வெட்டி அதை பலகைகளாக ஆக்கி காயப்படுத்தி இந்த வேலை செஞ்சிட்டு இருக்காரு. பெரிய கப்பல். சில தஃப்சீர் கிதாபில் வருது 300 அடி உயரம், அகலம் வந்து 50 அடி. சில தஃப்சீர்களில் வருது 1000 அடி உயரம், அகலம் வந்து 300 அடி அகலம். அவ்வளோ பெரிய கப்பல் தயாரிக்கணும் தனியாக. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. கப்பல் செய்கிற நேரத்தில் வருவாங்க, கப்பலில் அசிங்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க, திட்டுவாங்க, பைத்தியம் என்று சொல்லுவாங்க. அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார், இன்றைக்கி நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க, நாளைக்கு ஒரு நாள் வரும், உங்களை பார்த்து நாம் சிரிப்போம். கப்பல் தயாராகிடுச்சு. அல்லாஹ் தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கட்டளையிட்டான், ஒவ்வொரு உயிரினத்திலிருந்து ஒரு ஜோடியை எடுத்துக்குங்க அந்த கப்பலில். சிங்கம், ஆண் சிங்கம், பெண் சிங்கம், ஆடு ஆடு, பெண் ஆடு, மாடு, பசுமாடு, எல்லாமே ஒவ்வொரு ஜோடி. அவங்கெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க, என்ன பைத்தியமாக வேலை, என்ன பைத்தியம் வேலை செஞ்சுட்ருக்காரு. அதே மாதிரி பறவைகளெல்லாம் காக்கா, இந்த இது இது இந்த கிளி எல்லாமே சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ 3 பாகங்கள், கீழ் பாகத்தில் விலங்குகள், நடு பாகத்தில் மனிதர்கள், மேல் பாகத்தில் பறவைகள், எல்லாமே ரெடியாக ஏறுறதுக்கு ஏற்பாடு ஆயிடுச்சு. அல்லாஹ் தாலா சொன்னால், ஒரு அடுப்பு இருந்தது, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய அடுப்பு, அது நூஹ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இருந்தது. இந்த அடுப்புலேருந்து தண்ணி பொங்கி வர நேரத்தில் நீங்கள் தயாராகுங்க. அந்த அடுப்புலேருந்து தண்ணி பொங்கி வர்றதுக்கு ஆரம்பமாயிடுச்சு, மழை பெய்யறதுக்கு ஆரம்பமாகுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒன்று ஒன்றா எல்லாத்துக்கும் கூப்பிட்டுட்டு உள்ளே போகிறாரு. இவங்க சிரிச்சிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே ஏறினதுக்கு பிறகு மழை அதிகமாயிடுச்சு, பூமியிலேருந்து தண்ணி வர்றது அதிகமாயிடுச்சு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் மூடுற நேரத்தில் உள்ள பையன் ஒரு மகன் வெளியில் நின்றுட்டு இருக்கான். மழை பெய்யறதுக்கு ஆரம்பமாயிடுச்சு, ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு இருக்கு. மனைவியும் ஒரு மனைவி ஒரு மகன் வரலை. ஏன்? நாம் நம்முடைய கூட்டத்தினரை நாம் விட மாட்டோம். லோகா கியா போலிங்கே, மட்டிமே ஜாந்தே லோகா, மக்கள் என்ன சொல்லுவாங்க, மக்கள் இது பைத்தியம்ங்க. இது எப்போவுமே இந்த ரமதான்ல இந்த பூதம் இருக்கு பாருங்க, மக்கள் என்ன சொல்லுவாங்க, மக்கள் என்ன சொல்லுவாங்க. இந்த பூதம் வந்துச்சுன்னு சொன்ன மண்டையில நாம் வந்து உண்மையை பார்க்க முடியாது, அல்லது உண்மை பார்த்தா கூட உண்மையுடன் நிற்க முடியாது. மக்களுடைய கவலை அப்புறமா தான். நல்லவர்கள் என்ன நினைப்பாங்க மட்டும் பார்க்கணுமே தவிர மக்கள் என்ன நினைப்பாங்க பார்க்கக்கூடாது. நல்லவர்கள் ஆலிம்கள் என்ன நினைப்பாங்க, நல்ல ஆலிம்கள் என்ன நினைப்பாங்க, இமாம்கள் என்ன நினைப்பாங்க, அதான் பார்க்கணுமே தவிர மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி எந்த அளவுக்கு அந்த அம்மாக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லவர் சொல்லி. கணவன் தானே, மனைவிக்கு தானே தெரியும் கணவனுடைய கேரக்டர்ஸ். தெரிந்து கூட நம்ம மக்களை விட முடியாது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது உலக வாழ்க்கை தான் எல்லாமேன்னு சொல்லி நினைச்சாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலக வாழ்க்கை விட்டு வாழ்ந்தாரு. இவங்கெல்லாம் உலக வாழ்க்கை எல்லாமே நினைக்கிறவங்கனால உண்மை பார்க்க முடியாது. மக்கள் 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 போறவங்கனால உண்மை பார்க்க முடியாது. மனைவி வரல, நான் என் மக்கள் கூட இருப்பேன், ஆனால் பையன் அவன் முஷ்ரிக்கா இருக்கிறான்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னால நல்லா அவன் மோமினா நடந்துட்டு இருந்தான். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கதவு மூடுற நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், யா புனையா இர்கப் மானா, என் செல்ல மகனே நம்ம கூட ஏறு கப்பல்ல, வலாத்தக்கும் மால் காஃபிரின், காஃபிர்கள் கூட இருந்திராது. காலா, உலகம் தான் எல்லாமே, பணம் தான். சஆவி இலா ஜபல் யாசிமுனி மினல் மா, தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் நான் வந்து மலை மேலே ஏறி அந்த மலை எனக்கு வந்து தண்ணீர்லேருந்து காப்பாற்றிடும். ஏன்னா மலை உயரத்தில் இருக்குல்ல, எவ்வளோ தண்ணி வந்தால் கூட நான் மலையில் ஏறிடுவேன். ஆல லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹி இல்லாமர் ரஹீம், யார் மீது அல்லாஹ் அருள் பொழிகின்றானோ அவர்களை தவிர இன்னைக்கு யாரையும் யாருமே காப்பாற்ற முடியாது. இந்த பேச்சு வார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு. வஹால பைனஹுமல் மௌஜு, அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு அலை வந்தது. ஃபகான மினல் முஹ்ரஹீன், மூழ்கிட்டான். அப்புறமா கப்பல் போகிறதுக்கு ஆரம்பமாயிடுச்சு, எல்லாமே கடல்ல மூழ்கிட்டாங்க. கப்பல் போயிட்டே இருக்கு. அப்புறமா வக்கீலஹா போகிற நேரத்தில் எல்லாமே ஏறுற நேரத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், வகாலர் கபு பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இந்த கப்பலை செலுத்துவதும் நிறுத்துவதும் அல்லாஹ்வுடைய பேரை கொண்டுதான் இருக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டே எல்லாமே அந்த கப்பலில் ஏறுங்க. ஏறினதுக்கு பிறகு அந்த கப்பல் போயிட்டு இருந்தது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நாடினானோ அவர்கள் எல்லாமே இறந்ததுக்கு பிறகு அந்த கப்பல் போய் ஜூதி என்ற மலை மீது நின்றது. நின்றதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பறவையை அனுப்பினார், காக்காவை. காக்கா போய் திரும்பி வரல. அது பிறகு இன்னொரு பறவையை அனுப்புனாங்க. அப்போ தெரிஞ்சிச்சு இப்போ இறங்கலாம்னு சொல்லி. இறங்குனதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், வனாதா நூஹுர் ரப்பஹு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து ஆள்பவனை அழைத்து சொன்னார், இன்னப்னி மின் அஹ்லி, என்னுடைய பிள்ளை என்னுடைய வீட்டார், வைன்ன வாதக்கல் ஹக்கு, நீ வாக்கு கொடுத்தா அல்ல என்னுடைய வீட்டார்களுக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லி, ஆனால் என் பிள்ளையை காப்பாற்ற அல்ல, வந்த ஹக்கமுல் ஹாக்கிமீன், நீதி சொல்கின்றவர்களிலேயே சிறந்தவன் நீதான்.
அப்போ அல்லாஹ் தாலா சொன்னா, யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவன் உன்னுடைய அந்த பையன் உங்களுடைய குடும்பத்தினரை சேர்ந்தவர் இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவனுடைய செயல்கள் எல்லாமே சரியான செயல்கள் இல்லை. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ் ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்ம், எது உங்களுக்கு தெரியலையோ அந்த விஷயத்தை என்னிடத்தில் கேட்குறாதீங்க. இன்னி அய்துக அன் தகூன மினல் ஜாஹிலீன், நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன், நீங்கள் வந்து அறியாதவர்களாக ஆகாமல் இருப்பதற்காக. ஹால இன்னி அவுது பிக அன் அஸ்அலக மா லைஸ லீ பிஹி இல்ம், அல்லாஹ் நான் உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன், தெரியாமல் உன்னிடத்தில் கேட்டனே அதை விட்டு நான் உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன் என்று சொல்லி அந்த மகன் இறந்து விட்டான். மற்றவர்கள் எல்லாம் அவருடன் இறங்கினார்கள். அதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 60 வருடங்கள் வாழ்ந்தார்கள். அப்போ அவருடைய வயசு எவ்வளோ? நான் என்ன சொன்னேன், 40 வயசுல அவர் ஆரம்பித்தார் தீன் பக்கால அழைப்பதுக்கு. 950 வருடங்கள் அழைத்தார். அதுக்கு பிறகு 60 வருஷங்கள் வாழ்ந்தார். அப்போ எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு? 1060? 1050 வருடங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள். வாழ்ந்ததுக்கு பிறகு அவருக்கு வஃபாத் வந்துச்சு. இதிலிருந்து நமக்கு தெரிந்தது என்ன? தீனை எடுத்து வைக்கிற நேரத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, மக்கள் நம்முடைய பேச்சு கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, முயற்சி இருக்க வேண்டும், தொடர்ந்து முயற்சி இருக்க வேண்டும். இன்னொன்று விஷயம் என்ன, மக்கள் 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 பின்னாலே நாம் போகக்கூடாது, உண்மையாளர்கள் பின்னால் தான் நாம் செல்ல வேண்டும். பிறகு என்ன, உலக விஷயங்கள் எனக்கு காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு தைரியம் இருக்கக்கூடாது, அல்லாஹ் தான் காப்பாற்றுவான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.